சேட்டைக்கார குரங்கும் சால புத்திசாலி நரியும். குரங்கு சேட்டைக்காரனும் விளையாட்டுத்தனமும் கொண்டவன். நரி சால புத்திசாலியும் சிறிது சூழ்ச்சியும் கொண்டவன். காட்டின் ஓரம் பசுமையான மரங்களும் பூக்களும் நிறைந்த இடம். குரங்கு மரத்தில் குதித்து விளையாடுகிறான். நரி அவனை நோக்கி நடந்து வருகிறான்.
ஹலோ மங்கி, நீ என்ன செய்கிறாய்?
ஹாய் நரி, நான் மரத்தில் குதித்து விளையாடுகிறேன். நீ என்ன செய்கிறாய்?
விளையாட்டை யோசித்திருக்கிறேன். நாம் இருவரும் விளையாடலாமா?
ஓ, நிச்சயமாக. என்ன விளையாட்டு?
நான் ஒரு பழம் மறைத்து வைக்கிறேன். நீ அதை தேடி கண்டுபிடிக்க வேண்டும்.
நரி ஒரு பழம் எடுத்து மரத்தின் அடியில் மறைக்கிறான். குரங்கு கண்களை மூடிக்கொண்டு எண்ணுகிறான். இதற்கு நடுவில் நரி குரங்கு வைத்திருந்த பழத்தை தந்திரமாக திருடி சாப்பிட்டது.
ஒன்று, ரெண்டு, மூன்று. சரி, நான் வருகிறேன்.
குரங்கு தேடுகிறான் மற்றும் பழம் கண்டுபிடிக்கிறான்.
கண்டுபிடித்தேன். இது ரொம்ப சுவாரஸ்யமான விளையாட்டு.
நல்லா விளையாடினாய் மங்கி.
ஆம் நரி, நாம் இன்னும் பல சாகசங்களுக்கு செல்லலாம்.
இருவரும் சிரிக்கின்றனர்.
ஆஹா நரி, நீ ரொம்ப நகைச்சுவையானவன்.
நாம் இன்னும் பல விளையாட்டுகள் விளையாடலாம்.
தனது பழத்தை நரி திருடி தின்றதை அறியாத குரங்கு நரியை தன் நண்பனாக நினைத்து நரியுடன் கைகோர்த்து காட்டின் உள்ளே நடந்து சென்றது. தீய நண்பர்களின் உண்மையான குணங்களை புரிந்து கொள்ளாமல் உறவுகளை ஆழமாக கட்டியெடுத்தால் அது வாழ்நாள் சிக்கல்களுக்கு வழிவகுக்கும்.